அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா Madras high court exam office assistant, copy attender, watchman, மசால்ஜி. So இந்த போஸ்ட்டுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா sakthi book, sura புக்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. நிறைய நண்பர்கள் நமக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி சார் இந்த புக்லாம் வாங்கி படிக்கலாமா சார் madras high court எக்ஸாமுக்கு அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் இந்த ரெண்டு புக்குமே ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இந்த புக்கில் என்ன இருக்குது, இதனோட ரேட் என்ன பண்ணுறது சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சுன்னா இந்த புக்கை நீங்கள் வந்து வாங்கி படிக்கலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸோ இந்த புக்கோட ரேட் என்ன, என்ன தான் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். நான் வாங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா sakthi book வந்து ஐநூற்றி தொண்ணூறு ரூபா போட்டிருக்காங்க. பட் டெலிவரி சார்ஜோடு சேர்த்து அறுநூற்றி முப்பத்தாறு ரூபா வந்துச்சு. sura புக்கை பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபான்றதை போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக புக்கோட ரேட் வந்து முந்நூறுரூவா பக்கம் போட்டிருந்தாங்க. ஆஃபரில் நமக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கிடைக்கிது. வித் ஃப்ரீ டெலிவரியும் போட்டிருந்தாங்க. ஸோ டெலிவரி வந்து ஃப்ரீ அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. ஸோ ரேட்டை கம்பேர் பண்ணும்பொழுது sura புக் வந்து ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது, sakthi புக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது, ரைட்டா? ஸோ நீங்கள் பேமெண்ட்டை வச்சு வாங்குறீங்க, எங்கிட்ட இவ்வளோ தான் சார் பணம் இருக்குது, பட்ஜெட் இவ்வளோ தான் சார் அப்படின்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த ரெண்டு புக்கில் ஏதாவது ஒரு புக்கை வந்து நீங்கள் வாங்கி படிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த ஒரு material இல்லை, பள்ளி பாட புத்தகமும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த இரண்டு புக்கில் ஏதாவது ஒரு புக்கை உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கி படிச்சுக்கோங்க, ரைட்டுங்களா? சரி, ஃபஸ்ட்டு இந்த sura புக்கில் என்ன இருக்குன்னா ரேட்டு கம்மியாக இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்டு இந்த புக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் கொடுக்கல, office assistant, காஃபி அசிஸ்டன்ட், தூய்மை பணியாளர், தோட்ட பணியாளர் எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம பள்ளி பாட புத்தகம் தான் ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழும், அதுக்கப்புறம் பொது அறிவு, கணிதவியல், அப்புறம் வீட்டு பராமரிப்பு, அலுவலக பராமரிப்பு சார்ந்த அந்த நோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அலுவலக பராமரிப்பு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பேஜ் குறைவாக தான் கொடுத்துருக்காங்க. பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணியும் பொது அறிவுக்கு மேக்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இது sura புக்கு. இதே நீங்கள் sakthi புக்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்களும் அதே தான் கொடுத்து office assistant, copy attender, தூய்மை பணியாளர் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு புக்கு தான் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த புக்கோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி பத்தொம்பது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று சொல்லி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வித் அதுக்கான ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ sura புக்கில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இல்லை, sakthi புக்கில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது. இது ரெண்டு மட்டும் தான் டிஃப்ரெண்ட். ரேட்டும் வந்து ஸோ sakthi புக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. காரணம் வந்து மேபி இவங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துருக்கிறதுனால வந்து ரேட் அதிகமாக கொடுத்துருக்காங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ இதனோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஐநூற்றி தொண்ணூறுரூவா போட்டிருக்கு. பட் டெலிவரி சார்ஜோட எனக்கு அறுநூற்றி முப்பது ரூபா சம்திங் அந்த மாதிரி வந்தது, ரைட்டா? சரி, ஓகே. இந்த இரண்டு புக்குங்களை வாங்கி படிக்கலாமா சார் அப்படின்னு எனக்கு கேட்குறவங்களுக்கு உங்கள்கிட்ட பள்ளி பாட புத்தகமும் கிடையாது, நீங்கள் எந்த ஒரு அகாடமிலையும் சேர்ந்து படிக்கல, உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, அப்ளை மட்டும் தான் சார் பண்ணியிருக்கேன், என்கிட்ட படிக்க சோர்ஸே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த இரண்டு புக்கில் ஏதாவது ஒரு புக்கை வந்து நீங்கள் வாங்கி ரெஃபர் பண்ணலாம். ஏன்னா எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு புக்கில் ஒன்று வாங்கி படிக்கலாம். பட் பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒவ்வொரு புக்கும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது, உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிக்கோங்க, ரைட்டா? sura புக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அட்டாச் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இவ்வளோ குறைவான ரேட்டில் கொடுக்குறது ஒரு நல்ல விஷயம். sakthi புக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருக்கலாம். பட் இருந்தாலும் வந்து அவங்க எல்லா புக்குமே ஸ்டாண்டர்டாக இந்த ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. மேபி பேப்பர் ரேட்டு அது இதுன்னு அவங்களுடைய அவங்களுடைய செலவு வந்து அதிகமாக இருக்கலாம், அதனால் அந்த ரேட் வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு புக்குமே நல்லா தான் இருக்குது. பள்ளி பாட புத்தகம் பேஸ் பண்ணி வந்து கொடுத்த தமிழ் ஆகட்டும், பொது அறிவு ஆகட்டும், மற்றபட்டுக்கு அந்த தூய்மை சம தூய்மை பணியாளர், ஆஃபீஸ் ப பராமரிப்பு, அந்த மாதிரி வீட்டு பராமரிப்பு, சமையல் முறை இருக்கு இல்லையா? ஸோ ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஈக்குவலாக தான் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் sakthi புக்கில் மட்டும் அந்த ஆஃபீஸ் பராமரிப்பு, தோட்ட பராமரிப்பு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக அந்த கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ மற்றபடி ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ உங்களுக்கு நீங்கள் வாங்கி படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக ரெண்டு புக்கில் ஏதாவது ஒரு புக்கு வாங்கலாம். காசு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு புக்குமே கூட வாங்கி ரெஃபர் பண்ணலாம். பட் ரெண்டு புக்கும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, கண்டென்ட் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. உங்களுடைய விருப்பம். ரைட்டா? ஸோ நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது எனக்கு இப்படி தான் இருந்தது. இந்த ரெண்டு புக்கும் வாங்கி என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய தாட் வந்து இதுதான். ஸோ இந்த இரண்டு புக்கோட ரேட் என்ன, இந்த புக்கில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய முடிவில் நான் விட்டுறேன். நன்றி, வணக்கம்.